கைலையிலே ஒரு நாள் சிவபெருமானும் அன்னை பார்வதியும் அருகருகே அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். கைலை என்று சொன்னாலே இந்த பிரபஞ்சம் 96 மில்லியன் ஒளி வருடங்கள் என்கிறார்கள். 96 மில்லியன் லைட் இயர்ஸ், அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தோடைய வடக்கு பகுதியிலே ஒரு கைலை உண்டு. அதாவது எப்படி திபெத்தில் ஒரு திருக்கைலை இருக்கிறதோ, வெள்ளியங்கிரியை ஒரு கைலை என்று சொல்கிறோமோ தென் கைலைன்னு, அது மாதிரி இந்த பிரபஞ்சத்துடைய சண்ட சராசரங்களையும் கடந்த, அதை தான் விஞ்ஞானிகள்லாம் டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜின்லாம் சொல்கிறாங்க. அதையெல்லாம் கடந்த நிலையிலே அங்கே ஈசனும் சக்தியும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உலக நன்மை பொருட்டு சிவபெருமான் பேசத் துவங்குகிறார். கலியுகத்திற்கு முன்பு வரக்கூடிய துவாபர யுகத்திலே கிருஷ்ணன் குருவாயூரப்பன் பிறக்கப் போகிறான். அதில் நடக்கக்கூடிய அற்புதங்கள், லீலைகள் அனைத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்னை பார்வதியும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அதன் பிறகு சிவநாம ரகசியம் என்று ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை சொல்கிறார். அந்த சிவநாம ரகசியம் என்பது ஐந்தெழுத்து மந்திரத்தின் பெருமை. ஐந்தெழுத்து மந்திரத்தை அனுதினமும் ஓதுவார் பெரும் பேற்றை என் சொல்வேன் என்று சொல்லுவார் ஸ்ரீ சுகர். அப்போ இந்த ஐந்தெழுத்து மந்திரம்னு சொல்றோம் இல்லையா, பஞ்சாட்சரம். அந்த ஐந்து எழுத்துக்களும் 51 எழுத்தும் ஐந்தெழுத்தாயினன்வாங்க. பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை, நவ கிரகங்களின் அருளையும் பெறக்கூடிய தன்மை, இது இந்த ஐந்தெழுத்துக்கு உண்டு. இதை சொல்ல துவங்குகிறார் சிவபெருமான். அன்னை பார்வதி பக்தியுடன் கேட்க துவங்குகிறார். கேட்கக்கூடிய நிலையிலே ஒரு காலகட்டத்திலே சிகாரம் என்று சொல்வார்கள். சிவாய பரமேஸ்வராய சந்திரசேகராய நம ஓம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருகிறார்கள். அனைவரும் போற்றிக் கொண்டு வருகிறார்கள். சிவபெருமான் நடராஜர், இந்த காஸ்மிக் டான்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய இயக்கங்கள், புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் அனைத்திற்கும் ஆதாரமாக அது இருக்கக்கூடிய பரம்பொருள். அவர் அதை சொல்ல துவங்க துவங்க அன்னை பார்வதி சிகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு எழுத்திலேயே தியானத்தில் லயித்து விடுகிறார். அப்போ சிகாரம்ன்றது தான் அக்னியின் சக்தி, சி எனர்ஜின்லாம் சொல்கிறான். உலகத்துக்கான மிக முக்கியமான ஒரு அருட்சக்தி அது. அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்னை பார்வதி நம சிவாய நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு அப்படியே தியானத்தில் லயிச்சிட்டாங்க. பின்னாடி கிளி ரூபமாக சுகபிரம்ம மகரிஷி இருக்கிறார். சுகபிரம்ம மகரிஷி என்பவர் லக்ஷ்மி அம்சம் பொருந்தியவர். கிளி ரூபமாக அந்த நமசிவாயத்தின் மகிமையை மேன்மையை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்.
அனைவரும் அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள், ரிஷிகள், கிம்புருஷர்கள், வானவர்கள், தேவர்கள் என அனைவரும் தியானத்திலே லயித்து விடுகிறார்கள். ஆனால் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியானவர் மட்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆஹா, சிவபெருமானுடைய மகத்துவம் என்ன, அந்த சிவநாம ரகசியத்தின் பெருமை என்ன என்று கேட்டுக்கொண்டே இருக்க துவங்கியவுடன் இவர் உடம்பே ஒளி வடிவமாக மாறிவிடுகிறது. லைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, லைட் அண்ட் சவுண்ட் எனர்ஜின்னு. அப்பொழுது இவருக்கு பல்வேறு சித்துக்கள் கைவரப்பட்டுவிட்டன சுகபிரம்ம மகரிஷிக்கு. உடனே அங்கே இருக்கக்கூடிய, இப்போ ஒரு கிளாஸ் நடக்குது, அதில் பல பேர் பாடத்தையே கவனிக்க மாட்டான். ஒரே ஒரு பையன் மட்டும் நோட்ஸை கரெக்டாக கவனிச்சிருவான். கவனித்த பையன்கிட்ட எல்லாரும் எனக்கு நோட்ஸை கொடுப்பா, நோட்ஸை கொடுப்பா, நாங்களும் நாளைக்கு கணக்கு வாத்தியார் வருவாரேன்னு கேட்பான். அதுபோல் பிறப்பற்ற தன்மையை குறக்கூடிய சிவநாமத்தின் மகிமையை கேட்ட உடனே எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஐயா சுகபிரம்ம மகரிஷியை அந்த கிளி கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கிளி என்ன செய்கிறது என்றால், சுகபிரம்ம மகரிஷி யோசிக்கிறார், எப்போவுமே படித்த பையன் மற்ற பசங்கிட்ட இருந்து தனித்து போய் அந்த படித்த பாடத்தை படிக்கணும்னு நினைப்பான். கிளி பறக்க துவங்குகிறது. அந்த கிளி ஒளியின் வேகத்திலே பறக்க துவங்குகிறது. ஃபார்ம் ஆஃப் லைட்டாக மாறிடுச்சு. பறந்து ஒரே வினாடியிலே இன்று பவானி என்று சொல்லக்கூடிய திருநனாவாணின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த பவானியிலே வியாச மகரிஷியானவர் இருக்கிறார். இந்த வியாச மகரிஷின்றவர் விஷ்ணுவின் அம்சம். அந்த வியாச மகரிஷி என்னன்னா வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர் அப்படின்னு மகரிஷிகள் பரம்பரையிலே வந்தவர் அவர். அந்த வியாச மகரிஷி தான் நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வியாசரை பற்றியும் பேர் வரும், சுகரை பற்றியும் பேர் வரும். அப்பொழுது இந்த வியாச மகரிஷி தியானத்திலே தவத்திலே இறைவனை வேண்டிக் கொண்டிருக்கிறார். அதாவது பெருமாளை பற்றி எத்தனையோ விளக்கிவிட்டேன், மகாவிஷ்ணுவின் அருமைகளை விளக்கிவிட்டேன், எனக்கு இந்த மகாவிஷ்ணுவின் அம்சம் பொருந்தியவனாக எனக்கு ஒரு மகன் வேண்டும், அவனிடம் எல்லா நற்குணங்களும் பெற்றிருக்க வேண்டும், அவன் சொல்லுவதை கேட்டு உலகத்திற்கு நன்மை வர வேண்டும்னு வேண்டிட்டு இருக்கார். சரி, இப்போ இந்த சுகபிரம்ம மகரிஷி கதையை கேட்க போறீங்களே, உங்களுக்கு என்ன நன்மை நடக்க போகுது? சுகபிரம்ம மகரிஷியின் கதையை யார் யார் கேட்கிறார்களோ, எப்பொழுதெல்லாம் கேட்கிறார்களோ அப்போது சித்திரலேகா மனப்பிரியன் என்று சொல்லக்கூடிய குபேர மகாராஜாவின் யக்ஷராஜாவின் பெரும் அருள் கிடைக்கும்னுவாங்க. எங்கெங்கெல்லாம் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் இந்த கதையை நான் சொல்றதை கேட்க போறீங்களோ அங்கே உங்களுக்கு குபேரன் அருள் கிடைக்கப் போகிறது. இப்போது நடந்திருக்கும் குரு பயிற்சியானது திருவோண நட்சத்திரத்தில் நடந்திருக்கு. ஸோ திருவோணம் என்று சொல்லக்கூடியது பெருமாளின் நட்சத்திரம், வாமனரின் நட்சத்திரம். எப்பவுமே இந்த குபேரனது அருளை மட்டுமல்ல, வாமனர் என்று சொல்லக்கூடியவரின் அருளையும் தரும். இந்த வாமன அவதாரம் தான் குருவிற்கு பரிகாரமாக சொல்லக்கூடியது. அவருடைய கதையை கேட்டால் குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் சகல நன்மையும் தரும், உங்க ஜாதகத்தில் எங்க இருந்தாலும்னு ஒரு இது உண்டு, கருத்து உண்டு. அப்பொழுது ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியானவர் ஒளி வடிவமாக வருகிறார். அங்கே வரும்பொழுது அங்கே கிருத்தாசி அப்படின்னு மகாலட்சுமியின் வடிவமாக ஒரு காந்தர்வ பெண்ணாக பிறந்து அங்கே அந்த அம்மா கிளியாக சிவநாமத்தை எலந்தை மரத்தின் மீது தியானம் செய்து கொண்டிருக்கிறார்.
உடனே சுகபிரம்ம மகரிஷி எனும் இந்த கிளி ஒளி வடிவமாகி அந்த அன்னைக்குள்ள சென்று மறைந்து விடுகிறது. தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் அனைவரும் வருகிறார்கள். அம்மா கிருத்தாசி, எங்களுக்கு கருணை செய்யும்மா, எங்களுக்கு உங்களுக்குள் ஒளி வடிவமாக சுகபிரம்ம மகரிஷி புகுந்து விட்டார். இந்த சுகபிரம்ம மகரிஷி பிறந்தால்தான் உலகத்திலே எங்கள் அனைவருக்கும் சிவநாம ரகசியம் என்ற அந்த பெரும் பொக்கிஷம் கிடைக்கும். எங்களுக்கும் மரணமில்லா பெருவாழ்வு என்ற வரம் கிடைக்கும், சிவபெருமானது பரிபூரண அருள் கிடைக்கும் அப்படின்னு அம்மா கிருத்தாசிட்ட வேண்டுறாங்க. எய்தாப்புல வியாச மகரிஷியானவரும் தன் தந்தையின் அருள் வழிகாட்டுதலால் அங்கே இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரரையும் அன்னை வேதநாயகி அம்மனையும் தினமும் சிவநாமம் சொல்லி போற்றி வணங்கி துதித்து கொண்டு வருகிறார். வந்துட்டு இருக்கிறவர் அப்படியே வியாச மகரிஷி எதிரில் உள்ள கிளியை பார்க்கிறார். அம்மா கிருத்தாசி, உலக நன்மைக்காக இப்பொழுது சுகபிரம்ம மகரிஷியை வெளிப்படுத்துங்கள்னு சொல்ல, சுகபிரம்ம மகரிஷியை தியானிக்க ஒளி வடிவமாக சுகபிரம்ம மகரிஷி வெளிப்படுகிறார் அன்னை கிருத்தாசியிலிருந்து. அன்னை கிருத்தாசி என்று சொல்லக்கூடிய அந்த தேவ மங்கை கிளி வடிவமாக இருந்ததினால் சுகபிரம்ம மகரிஷியின் முகமும் கிளி வடிவமாகவே இருக்கிறது. அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு அன்பினால் அவங்க அம்மாவை ரெஸ்பெக்ட் பண்ணி உடல் என்பது மனித வடிவத்திலே வெளிப்படுகிறார். ஆனால் சுகபிரம்மத்தின் உண்மையான வடிவம் என்ன அப்படின்னு அவரை ஜீவநாடியில கேட்டபொழுது அவர் சொன்னது, யான் நீங்க கிளியா மனிதனான்னு கேட்டபோது இரண்டும் அல்ல, நான் ஒளி வடிவம். நீங்க யார் எப்போ என்னை எப்படி கூப்பிடுறீங்களோ அப்படி வந்து நான் உங்களுக்கு தரிசனம் தருகிறேன். I am the form of light அப்படின்னார். அப்பொழுது சுகபிரம்ம மகரிஷி ஒளி வடிவமாக அவர்கள் அன்னை கிருத்தாசியிலிருந்து திருவோண நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நன்னாளிலே வெளிப்படுகிறார். இந்த திருவோண நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மிக பெரும் ஆசிர்வாதங்களை பெற்றுத்தரக்கூடிய நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தில் தான் மகாபலி சக்கரவர்த்தியும் பிறந்தார். திருவோண மகர நட்சத்திரத்தில் தான் வாமன அவதாரம் என்று சொல்லக்கூடிய திருவிக்கிரமனாக வளர்ந்த மகாவிஷ்ணுவும் அவதரித்தார். அதே நட்சத்திரத்தில் தான் நம்ம சுகபிரம்ம மகரிஷியும் அவதரித்தார். எப்பொழுதெல்லாம் திருவோண நட்சத்திரத்திலே சுகபிரம்ம மகரிஷியை நினைக்கிறோமோ அப்பொழுது அவர்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக ஏற்படும் என்றும் ஒரு கருத்துண்டு. அப்பொழுது ஒளி வடிவமாக வந்த சுகபிரம்ம மகரிஷியிடம் அனைவரும் வேண்ட துவங்குகிறார்கள், ஐயா எங்களுக்கு சிவநாம ரகசியத்தை சொல்ல துவங்குங்கள்னு. அதை இனி வரும் பதிவுகளில் ஒவ்வொன்றாக சொல்ல துவங்குவோம். சிவ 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 சிவ.